This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to triple nine four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஏசி இயங்கும்போது சீலிங் ஃபேன் இயக்கலாமா? இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஏசி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ ஏசி இயங்கும்போது சீலிங் ஃபேன் இயக்கலாமா என்ற குழப்பம் நமக்குள் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஆனால் இயக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எண்டுக்குள்ளே அதை இயக்கலாமா வேண்டாமா அது நீங்களே டிசைட் பண்ணுற அளவுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக நான் சொல்லிடுவேன். ஓகே, சேர்ந்து சீலிங் ஃபேனை இயக்கும்போது பழக்கம் நம்மிடம் இருக்கிறது. அதை சரியானதா தவறானதா என்ற குழப்பம் நமக்குள் இருக்கும். உண்மையில் ஏசியுடன் டேபிள் ஃபேன், சீலிங் ஃபேன் இயக்குவது தூசி தொந்தரவு உட்பட சில பிரச்சனைகளை உண்டாக்கினாலும் பல வழிகளில் நன்மை செய்கிறது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். சுழற்சி. ஏசி இயங்கும் போது சீலிங் ஃபேனை பயன்படுத்துவதால் அறையில் காற்றின் சுழற்சி அதிகரிக்கிறது. இதனால் குளிர்ந்த காற்று அறை முழுவதும் வேகமாக பரப்பப்படுவதால் அறையின் வெப்பநிலை வேகமாக குறைந்து ஏசி மீதான அழுத்தத்தை குறைக்கிறது. இது எப்படின்னா இப்படி வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லி சுழற்சி சொல்கிறாங்க. Next cooling. Ceiling fan, table fan பயன்படுத்துவதன் மூலம் ஏசி சிஸ்டத்தின் குளிரூட்டும் திறனை அதிகரிக்கலாம். ஃபேன் ஓடும்போது ஏசியின் குளிர்ந்த காற்று ஃபேனில் பட்டு நேரடியாக அறையில் இருப்பவர்கள் மீது படுகிறது. இதன் மூலமாக அதிக காற்று, அதிக அந்த ஏசியினுடைய வேலை குறைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, குளிர்ச்சியை நீங்கள் விரைவாக உணர முடியும். மேலும் ஏசியின் குளிர் உணர் சென்சார்கள் குறிப்பிட்ட வெப்பநிலையை விரைவில் இழப்பதும் தடுக்கப்படுகிறது. இதனால் உங்களுடைய ஏசி யூனிட் குறைவாகவே வேலை செய்கிறது. மற்றும் அடுத்து சேமிப்பு. இதை எதை எதை எப்படி சேமிக்கலாம்? ஏசியுடன் சேர்த்து சீலிங் ஃபேன் பயன்படுத்தும் போது குறிப்பிடத்தக்க ஆற்றலை நீங்கள் சேமிக்கலாம். மேலே குறிப்பிட்டது போல ஏசியின் குளிர் உணர் சென்சார் குறிப்பிட்ட வெப்பத்தை இழக்காத போது குறைந்த அளவிலேயே நமக்கு மின்கட்டணம் போன்ற குறையும். ஆற்றலை பயன்படுத்த, அதாவது இது ஒட்டுமொத்த ஏசி அமைப்பின் மைய கணிசமாக குறைந்து ஆற்றல் சேமிப்புக்கு வழிவகுக்கிறது மற்றும் விளைவாக மின்கட்டணம் வந்து குறைகிறது அப்படின்னும் சொல்கிறாங்க. நம்ம ஏசி கூட ஃபேன் இது பண்ணும்போது தூசி பிரச்சனைகள்லாம் வரும். ஆனாலும் நம்மளுக்கு வந்து மின்கட்டணம் கொஞ்சம் சேவ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஏசி தரம். ஏசி இயங்கி கொண்டிருக்கும் போது மின்விசிறியை பயன்படுத்தினால் அது அறையில் எல்லா மூலைகளுக்கும் காற்றை நகர்த்துகிறது. இதனால் ஒரே இடத்தில் தேங்கி நிற்கும் காற்று சிதறுவதால் தூசி, நாற்றங்கள் போன்றவை விரைவில் நீங்குகிறது. இதெல்லாம் இல்லாமல் நெக்ஸ்ட்டு தேய்மானம். ஏசி ஓடும்போது சீலிங் ஃபேன் பயன்படுத்தினால் ஏசி யூனிட்டின் ஆயுட்காலத்தை நீட்டிக்கலாம். ஏசியின் பணிச்சுமையை குறைப்பதுடன் மூலம் கம்ப்ரஸர், ஃபேன் மோட்டார் மற்றும் பிற பொருட்களுடைய அதனுடைய வேலைத்திறனை வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஏசி போடும்போது இன்னும் என்னென்னலாம் பார்க்கலாம் பாருங்கள். அதனுடைய தேய்மானத்தை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பழுது மற்றும் பராமரிப்பு வகைகள் குறைந்து குளிரூட்டும்.